Eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, மாமன், மச்சா எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இது news eighteen Darbar தானே. நம்ம தர்பாருக்குள்ள உங்களுக்கான விஷயங்கள் ஏகப்பட்டதை எடுத்து வச்சிருக்கிறோம். ஒன்று ஒன்றா எடுத்து கொடுப்போம், பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் நீங்க உங்க வேலையை பார்க்க போங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போவோம். நம்ம அக்கா தமிழிசை அக்கா தான் முதல்ல எதுகை மோனையோட எதுக்கு நிற்கிறாங்க. என்னன்னு கேட்டா, வட்ட இலையா குளத்துல தாமரை மலரும், ரெட்டை இலையில எங்க தாமரை அடுத்த ஆட்சி வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. எதுக்குன்னா எங்க அண்ணன் எடப்பாடியார் காலை இறக்கி வச்சு பயணம் போறார்ல அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணன் எடப்பாடியாரின் அவர்களின் அந்த மக்களை காப்போம் என்ற அந்த ஊர்வலம் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. அது வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்களில் எங்கெங்க இடையில சின்ன சின்ன போட்டோக்களை எடுத்து போடுறதுல இருந்தே திமுக அதை பார்த்து பயந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அதனால நிச்சயமாக தமிழகம் காக்கப்படும். அதனால் வட்ட இலையோடு தாமரை குளத்தில் மலரும், இரட்டை இலையோடு தாமரை ஆட்சியில் மலரும்.
அடுத்து ஆர்பி உதயகுமார் ஐயா முகமூரா பால் பாயாசம் மாதிரி பொங்குது. என்னன்னு கேட்டா அவர் சொல்றாரு, எங்க ஐயா எடப்பாடி ஐயா காலை எடுத்து வச்சு சுற்றுப்பயணம் போன உடனே ஏ என்னென்ன நடக்கு ஏது நடக்குன்னு கண்டுபிடிச்சிருவாரு, சட சடன்னு வேலையெல்லாம் பாருங்கன்னு முதலமைச்சர் பயந்து போய் அவர் இறங்கி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரலாம் அப்படின்னு சொல்றாருங்க.
புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்களிடத்திலே கிடைக்கின்ற வரவேற்பை பார்த்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்று தலைமைச் செயலகத்திலே ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. நான்கு துறைகளிலே முதன்மை செயலாளர்களை அழைத்து நான்கரை மணி நேரம் நான்கு ஆண்டுகள் தூங்கி கொண்டிருந்த அரசு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் களத்துக்கு அங்கே கிடைக்கக்கூடிய அந்த வரவேற்பை பார்த்துவிட்டு வயிற்றிலே புளியை கரைத்தது என்ற அடிப்படையிலே கிராமத்திலே சொல்வார்கள். அந்த செய்தியை பார்த்ததிலிருந்து தலைமைச் செயலகத்திலே முகாமிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதன்மை செயலாளர்களையும் அழைத்து திட்டங்கள் எல்லாம் சென்றதா சென்றடையவில்லையா, மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தோலுரித்து காட்டுகிறாரே, இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்கள் முன்னால் வைக்கின்ற அந்த வீர உரை, எழுச்சி உரை, தலைமை உரை ஒரு வரலாற்று பேருரையாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது.
உதயகுமார் ஐயா இவ்வளவு பில்டப் கொடுக்காரே, அப்படி எடப்பாடி ஐயா என்னவை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு நாமளும் ஜங்கின்னு போய் பார்த்தா அவர் பைக்கை பிடிச்சி சொல்றாரு, கோவிலுக்கு சாமி கும்பிட வராங்க, சாமியை கும்பிட்டு உண்டியல காசு போறாங்க, அந்த காசை எடுத்து பள்ளிக்கூடத்துக்கும் மற்றதுக்கும் செலவு பண்ணா என்ன அர்த்தம்ங்கிறேன், பக்தர்களுடைய பணம் வீணா போகலாமான்னு கேட்டாரே ஒரு கேள்வி.
கோயில் பணம் இருந்தது, அறநிலைத்துறையில பணம் இருந்தது, பொறுக்க முடியல.
நான் சொல்லக்கூடாது, என்ன நீங்களே புரிஞ்சுக்க. அது சொன்னா வேற விதமாயிரும். கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கணும். ஏங்க, கோயில் கட்டுவதற்காக உங்களை போல் இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள், தெய்வ பக்தி படைத்தவர்கள் உண்டியில போய் பணம் போடுறீங்க, அது அறநிலைத்துறைக்கு சேருது. அது எதுக்காக சேருது? எதுக்காக உண்டியில பணம் போடுறீங்க? அந்த கோயில் அபிவிருத்தி பண்ணுவாங்க, அந்த கோயில் விரிவுபடுத்துவது, அதுக்காக நீங்க போடுறீங்க. அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுற. ஏன் அரசாங்கத்திலிருந்து கல்லூரி கட்டினா வேண்டாமா? நாங்க கொடுத்தோம்ல, அண்ணா திமுக ஆட்சியில இத்தனை கல்லூரி தான் கட்டி கொடுத்துக்கிறோம். மருத்துவ கல்லூரி, நான் சொன்ன அத்தனை கல்லூரியும் அரசாங்க பணத்தில் கொடுத்துக்கிறோம். நீங்க அப்படி அல்ல, வேண்டும் என்று திட்டமிட்டு அறநிலைத்துறையில் இருக்கின்ற அந்த நிதியை எடுத்து இதற்கு செலவழிப்பது எந்த விதத்தில்?
இப்படி இபிஎஸ் ஐயா சொன்ன உடனே டி கே இளங்கோன் ஐயா வந்தாரு. ஐயா, கோயில் காசை எடுத்து நாங்க என்ன வேற எங்கேயும் குளத்துலயா ஓட்டோம், பிள்ளைய படிக்கிறதுக்கு தானே போட்டோம், உங்க ஆட்சியிலே அதை தானே பண்ணிய, காசு அதிகமாக இருந்தா எடுத்து பண்றது சகஜம் தானேன்னு ஒரு கேட்டாரு கேள்வி ஒரு.
கல்வி கண் திறந்தவர்னு கடவுளை சொல்லுவாங்க. கல்லூரி கோவில் பணத்தில் கல்லூரி கட்டுவது என்பது புண்ணிய காரியம். இதை யாரும் சுருட்டி கொண்டு போய்விடாமல் அதை கல்லூரியாக மாணவர்களை படிக்க வைக்க கல்லூரி கட்டுவது சிறந்த செயல். ஏற்கனவே இங்கே கொளத்தூர் தொகுதியிலேயே கூட ஒரு கல்லூரி, கோவில் நிதியிலே கட்டப்பட்ட கல்லூரி, பல கல்லூரிகள் தமிழ்நாட்டிலே கோவில் நிதியில் கட்டப்பட்டு அந்த கோவிலின் பெயராலேயே விளங்குகிற கல்லூரிகள் இருக்கின்றன. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாது. அவருடைய அரசியல் அறியாமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். கோவில் பணத்திலே கல்லூரி கட்டுவது என்பது சிறந்த செயல். அது கடந்த காலங்களிலே பலரும் செய்திருக்கிறார்கள். அது கூட தெரியவில்லை அவர். இவரை என்ன சொல்வது? இதை யாரும் இதில் ஏமாற்றுவதற்கு ஒன்றும் இல்லை. கோவில் பணத்தில் கல்லூரி தானே கட்டுகிறார்கள், அதில் என்ன தவறு? கல்விக்கு தானே உதவ வேண்டும் கடவுள்.
கோயில் இல்லைனாலும் பரவாயில்ல, பள்ளிக்கூடம் அந்த ஏரியாவில் இருந்தா போதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க இல்லைங்க, பக்தவச்சல ஐயால இருந்து ஜெயலலிதா அம்மா வரைக்கும் கோயில இருந்து வரக்கூடிய வருமானம் எடுத்து கல்விக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க. இது தெரியாதா எடப்பாடி ஐயான்னு கேட்டார்ல நம்ம சேகர் பாபு அண்ணாச்சி.
அரைகுறையாக சொல்லிட்டு போவேணாது. அவர் வந்து நாலேஜபிள் இல்லைன்றது இதுலேருந்து தெரியுது. வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு போறாரு. வரலாறு தெரியாதவர், வரலாற்றை அறியாதவர். ஆண்டு மறைந்த தலைவர்கள் பக்தவச்சலம் தொடங்கி காமராஜர் தொடங்கி புரட்சி நடிகர் தொடங்கி ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த அம்மையார் தொடங்கி இந்த கல்லூரிகள் சார்பில் கட்டப்படுகின்ற அனைத்து மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை, தேவைகளை பூர்த்தி செய்து தந்திருக்கின்றார்கள். அறகுறையாக விமர்சனம் செய்யக்கூடாது. முழுமையாக ஒரு தெளிவான பத்திரிகையாளர் சந்திப்பை மாண்புமிகு முதல்வர் உத்தரவை பெற்று நடத்த இருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் அறியாமை இருளிலே மூழ்கி இருக்கின்றார் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் என்பதுதான் என்னுடைய ஒரே வரி பதில்.
அவரு ரெட்டையில இருந்த வரைக்கும் நல்லா இருந்தார். அங்க கூட்டணிக்கு போன உடனே வெள்ளை வேட்டியா காவி வேட்டியான்னு கன்ஃபியூஸ் ஆகி போச்சு அண்ணாச்சிக்கு. அதனால அவர் என்ன சொல்றேன்னு அவருக்கே தெரியல அப்படின்னு சிவசங்கர் ஐயா லேசா விட்டார்லாம் ஒரு வண்டியா.
இந்தியாவுக்கே வழிகாட்டுவது போல அறநிலையத்துறை என்று ஒன்று அமைக்கப்பட்டது தமிழ்நாட்டில் நீதி கட்சி ஆட்சியில். அந்த நீதி கட்சியினுடைய பின்வந்த திராவிட இயக்கத்தில் வந்தவர் என்று சொல்லிக் கொள்கின்ற எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசியிருப்பது என்பது அவர் இப்பொழுது என்ன நிலைப்பாட்டிற்கு மாறிக்கொண்டிருக்கிறார் என்பதை காட்டுகிறார். அவர் வெள்ளை வேட்டியை கழட்டிவிட்டு காவி பேண்ட் போட வேண்டிய நிலைக்கு மாறிக்கொண்டிருப்பதைத்தான் இதை காட்டுகிறது.
அப்படியே செல்வ பெருந்த அண்ணாச்சி வந்து ஒரு விஷயத்தை கேட்டாரு. இபிஎஸ் ஐயா அங்க ஓராரு இங்க ஓராரு சொல்றீங்களே, ஏன் செங்கோட்டை ஐயா கூட வரல, ஏன் அண்ணாமலை கூட வரல, இதெல்லாம் கேட்கீங்களா? உங்க கூட்டணி அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னார் பாருங்க.
கொங்கு மண்டலத்துடைய தளபதியார் எம்ஜிஆர் காலத்துல, அம்மையார் ஜெயலலிதா காலத்துல செங்கோட்டையன் ஏன் கலந்துக்கல? இது பொருந்தா கூட்டணி, இப்பொழுதும் இல்லை எப்பொழுதும் இல்லைன்னு சொல்லிட்டு பயந்து போயிட்டு கூட்டணி வைக்கிறாங்களே, இது எப்படி அதிமுக தொண்டர்கள் ஏத்துக்குவாங்க? அண்ணாமலை அம்மையார் ஜெயலலிதாவை திட்டாத திட்டே கிடையாது, போடாத பழியே கிடையாது. அவர் குற்றவாளி, நீதிமன்றத்தால் தண்டனை பெற்றவர், அபராதம் கட்டியவர்லாம் அசப்படினார். இது வரைக்கும் ஒரு வருத்தம் தெரிவிச்சாரா? மன்னிப்பு கேட்டாரா? எப்படி கூட்டணி வச்சீங்க? அதே மேடையில் அமித்ஷா பக்கத்துல உட்காந்து. சரி, இதை விடுங்க. முருகன் மாநாட்டுல வந்து தலை கருத்தா திராவிட கழகங்களுக்கு தந்தை பெரியார், அதிமுகவுடைய கொடியிலேயே அண்ணாவுடைய அண்ணா பெரு பெருஞர் அண்ணா பெருந்தகையுடைய போட்டோ வச்சிருக்கீங்க. ஆனா ரெண்டு பேரையும் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் சித்தரிச்சு ஒரு மோசமான குறும்படம் ஒண்ணு போட்டாங்க. உடனே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும்ல. இப்ப என்ன சொல்றாரு? நீங்க கூட்டணி வைக்கலையா திமுக, நாங்க கூட்டணி வச்சா என்ன தப்புன்னா, கூட்டணி வச்சாங்க, குறைந்தபட்ச செயல் திட்டங்களோட போனாங்க, கண்டிஷன் போட்டு போனாங்க.
நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். மண்ணை காப்போம், மக்களை காப்போம், அதை காப்போம் எல்லாத்தையும் சொல்றீங்கல்ல, என்ன காத்தீங்கன்னு கரெக்டா எடுத்து காட்டுங்கன்னு கேட்டார்ல நம்ம அண்ணன் சீமா அண்ணன்.
நாலரை ஆண்டுகளா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? மண் காக்காம, மொழி காக்காம, மானம் காக்காம. இப்பதான் மண் காக்க போறீல்ல? இவ்வளவு நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? நாங்க தான் மண்ணெல்லாம் அள்ளி வித்துக்கிட்டு இருந்தோம், நாங்க தான் திருடி தின்னுக்கிட்டு இருந்தோம். மலையை கல்குவாரின்னா மலையை எம் சாண்டுன்னு நொறுக்கி வித்தோம், ஆத்து மணலெல்லாம் அள்ளி வித்தோம், நாங்க தான் வித்தோம். மொழியை நாங்க தான் சிதைச்சு அழிச்சோம். எங்க சங்க வைத்து தமிழ் வளர்த்த மாமதுரையில எங்க தமிழ் எழுத்து இருக்குதா பார்ப்போம்.
எழுத்து இருக்குது, அது என்ன மொழியில இருக்குது? இங்கிலீஷா தமிழ் எழுதி வச்சிருக்கீங்க. நாட்டின் முதலமைச்சரே சொல்றாரு ரெயின்போவா அப்படியே தமிழ்ல ரெயின்போன்னு எழுதுங்கன்ட்டு, வானவில்னு எழுதுங்கன்னு சொல்லல. இதான் அவங்க தமிழ் மொழி காக்கிறது. அடுத்து மானம். எங்களுக்கு மானம்னு ஒண்ணு வச்சிருக்கல, இருக்கா? தன்மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனத்தின் கூட்டம், சுயமரியாதைக்கு இயக்கம் கண்ட ஒரு இனத்தின் கூட்டத்தை ஆயிரம் ஐநூறு வேட்டி சேலை அரிசி பருப்பு சாராயம் பணத்துக்கு கையேந்த பிச்சைக்கார கூட்டமா மானங்கட்ட கூட்டமா மாத்திட்டு இன்னைக்கு வந்து மண் காக்குறேன், மொழி காக்குறேன், மானம் காக்குறேன். அதே தான் நானும் சொல்றேன். உங்ககிட்ட இருந்து இதையெல்லாம் நாங்க காக்குறோம். யார்கிட்ட இருந்து காக்குறது இதையெல்லாம்? எப்ப வந்து பேசுறீங்க? ஆறு மாசத்துல தேர்தல், இப்ப வருது அக்கறை. இப்பதான் மொழியே தெரியுது, இப்பதான் மானம் தெரியுது, மண் தெரியுது.
அப்படியே நம்ம உதயநிதி ஐயா போகும்போது செய்தியாளர்கள் போய், ஐயா இருநூத்தி பத்து தொகுதியில் எடப்பாடி ஐயா ஜெயிப்போம்னு சொல்றாங்களேன்னு கேட்கும்போது, சரி இப்போ நான் இரநூத்தி இருபதுன்னு சொல்லணுமா? ஏங்க மக்கள் ஓட்டு போடுங்க, நாம அதுக்கு மக்களுக்கு செய்யணும், மக்கள் நம்மளை நம்பணும், ஓட்டு போடுவாங்க, பண்றதுக்கு பார்த்துக்கிறலாங்க போங்கங்க அப்படின்ட்டு போயிட்டாரலாம்.
அவங்க அப்படிதாங்க சொல்லுவாங்க. மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இரநூத்தி இருபது சொல்லணுமா? அது மக்கள் தான் முடிவு எடுப்பாங்க. நான் எப்படி சொல்ல முடியும்? நான் எங்களோட பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறோம். முதலமைச்சர் மக்களை சந்திக்கிறாரு, எதிர்கட்சி தலைவர் அவருடைய பணியை செஞ்சுட்டு இருக்கிறாரு.
திருப்பூர்ல வாருங்க, டம்மு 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 டம்முன்னு வேடிக்கை சிலிண்டர் ஒரு நாற்பது வீடு இதாகி போச்சு. சிலிண்டரை பயன்படுத்தும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி மண்ணெண்ணெய் ஸ்டவ் மாதிரி இல்லை, பத்திக்கிச்சுன்னா இப்படி தான் அதால பாதாளத்தில் இருக்கணும். நாம தரையில தான் இப்படி கவனக்குறைவாக இருந்து ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா வானத்திலையும் அப்படித்தான் ஆகுதுன்னு அங்கலாய்ச்சிக்க வேண்டிய இருக்கு. ஜெட்டு விமானத்தை எடுத்து பயிற்சிக்கு சர்ருன்னு மேலே போனாங்க. என்ன நினைச்சு போனாங்களோ என்னன்னு தெரியல, டப்புன்னு ரெண்டு மோதிக்கிருச்சு, ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. இப்போ பாருங்க, குஜராத்தில் ஒரு நீண்டமான ஒரு பாலம் கட்டிருக்காங்க. அது நடுக்கொண்டு புட்டுக்குச்சு, அதில் பாவம் ஆக்சிடென்ட் ஆகி ஒன்பது பேர் இறந்து விடாங்க. ஆமாம், பாலம் கட்டும் போது பார்த்து கட்டுறீங்களே, அது பக்குவமாக கட்டுறீங்களா?
அடுத்து நேராக உத்தரப்பிரதேசத்துக்கு போனோம். ஒரு பாப்பா சிவனேன்னு போயிருந்தது. இந்த நாய்க்காடுகளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. புள்ளக்காடுகளை பார்த்தோன்னா பாஞ்சு பாஞ்சு கடிக்கு ஒரு ஒம்பது ராய் சேர்ந்து அந்த புள்ளைய கடி கடின்னு கடிச்சு இழுக்கு. அப்புறம் ஒரு அக்கா ஓடியாந்து அந்த புள்ளைய காப்பாற்றுறாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் உத்தரப்பிரதேசம் இல்லைங்க, உங்கள் ஊரில்னாலும் சரி தெரு நாய்களுக்கு சோறு போடாதீங்க. அவியலை பார்த்தோன்னே அவிகளுக்கு இந்த புழு கிராசு மற்ற அங்கே பிடிச்சி கொடுத்துருங்க. அடுத்து மக்களெல்லாம் கூப்பிட்டு இந்த கேரளாவில் ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்தில் பள்ளிக்கூடத்தில் முன் வரிசை பின் வரிசை, ஏன் அவன் பேக் பெஞ்சு அவன் படிக்க மாட்டான், அவன் வேலை வேலைக்காவது, ஆ முன்னாடி இருக்கவே நல்லா படிப்பான் இப்படின்னு சொல்கிற ஆட்கள் எல்லாம் வேண்டாம். நம்ம ரவுண்டாக உட்கார வச்சு அவியில பூரா அந்த கொலை கொலையாக வந்திருக்கியா உட்காருவோம்ல, அது மாதிரி உட்கார வச்சு பாடம் நடத்துனா நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லி அதையும் சில பள்ளிக்கூடத்தில் ட்ரையல் பார்த்துருக்காங்க. இது நம்ம ஊரில் வந்தால் எப்படி இருக்கும், ரவுண்டாக உட்கார வைக்கலாமா இல்லை ஒரே நீட்டுக்காக உட்கார வைக்கலாமான்னு கேள்வி கேட்டோம் மக்கள்கிட்டையும் சில பல டீச்சர்கள்ட்டையும். பதில் சொல்லியிருக்காங்கல்ல.
கடைசி பெஞ்சில் படிக்கிற பசங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் மாசத்து மாசத்துலேயோ அல்லது ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைமோ முன் வரிசையில் உட்கார்ற பசங்களை பின் வரிசையில் போடணும்.
ஸோ அவங்கள ஷஃபிள் பண்ணி முன்ன பின்ன கொண்டு வந்தால் ஸோ எல்லா பசங்களுக்கும் மோர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும்.
நல்லா படிக்கிறவங்கள பின்னாடி உட்கார வச்சுக்கலாம், ஏன்னா சுமாராக படிக்கிறவங்கள முன்னாடி உட்கார வைக்கணும்.
பெஞ்ச் லோடிங்கில் மாற்றி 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 உட்கார வைக்கிற ஒரு முறையை அரசாங்கம் தெளிவாக அறிவிச்சிட்டா இதுக்கு சரியான தீர்வாகும்.
சுற்றி எல்லாரும் உட்கார்ற மாதிரி உட்கார வச்சு ஆசிரியர் நடுவில் நின்று பாடம் நடத்தினாருன்னா ஈஸியாக மாணவர்களுக்கு எல்லாருக்கும் புரியும்.
எல்லாரும் ஒரே ரோல் உட்கார வச்சோம்னா எல்லாமே ஈக்குவலாக எல்லாருக்குமே கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் தான் நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். எல்லாரும் ஒரே வரிசையில் உட்கார வச்சு பாடம் நடத்தி பாருங்க, நாங்களும் நல்லா தான் காமிக்கிறோம்.
ஒரு கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் இருப்பாங்க, ஐம்பது பேர் இருப்பாங்க, அறுபது பேர் கூட இருக்கலாம். எப்படி நீங்கள் ஒரே பெஞ்சில் உட்கார வைக்க முடியும்? சாத்தியம் இல்லாத ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்துட்டாலே அது அவங்க பிள்ளை மாதிரி தான், எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க.
எங்கள் ஸ்கூலில் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பின்னாடி தான் உட்காந்துருக்காங்க. இருந்தாலும் எல்லாருமே எங்கள் மிஸ் வந்து ஒரே மாதிரி தான் நடத்துவாங்க, ஒரே மாதிரி தான் சொல்லி கொடுப்பாங்க.
பின்னாடி உட்காந்தா சேட்டை பண்ணி, முன்னாடி உட்காந்து சேட்டை பண்ண மாட்டேன்.
முன் வரிசையில தான் உட்காந்து படிக்கணுன்றது காரணம் கிடையாது. எங்க உட்காந்தாலும் படிக்கிற குழந்தைங்க படிச்சிருவாங்க.
ஸ்ட்ரென்த்து அதிகமாக இருக்கிறத வந்து இப்போ அறுபது பேர் எழுபது பேர் இருக்காங்கன்னா பெஞ்சஸ் வந்து அதிகமாக இருக்கும். இதை வந்து ஒரு கிளாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு பேர் நாற்பது பேர் இது பண்ணி இது பண்ணால் கண்டிப்பாக பெஞ்சஸ் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ வந்து டீச்சர்ஸ் வந்து ஈஸியாக பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். இதுதான் என்னுடைய கருத்து.
அடுத்த தர்பாரில் இதே மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மக்களே.
எயிட்டீன் Darbar வந்துட்டாயா வந்துட்டாயா.